எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இங்கே நாம் எழுத்து இலக்கணம் பார்க்க போகிறோம். என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இலக்கணங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இலக்கணம் 5 வகைப்படும். என்னென்ன? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என்று இலக்கண வகையால் 5 வகையாக நாம் இலக்கணத்தை படிக்கிறோம். அடுத்ததுங்க எழுத்து 4 வகைப்படும். என்னென்ன 4 வகைகள் அப்படின்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆய்த எழுத்து அப்படின்னு எழுத்து 4 வகைப்படும். இதுல உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து. இந்த உயிரெழுத்து 12ஐயும் மெய்யெழுத்து 18ஐயும் பெருக்குனா கிடைக்கக்கூடிய 216 எழுத்துகளும் உயிர்மெய் எழுத்துகள் ஆகும். ஆய்த எழுத்து 1. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த உயிர் எழுத்துக்களை 2 வகையா பிரிச்சிருக்காங்க. குறில் அப்படின்னு ஒண்ணு, நெடில் அப்படின்னு ஒரு வகை. இந்த குறில்ங்கிறது 5 எழுத்துகள் இருக்கு, நெடில் அப்படிங்கிறது 7 எழுத்துகள் இருக்கு. சரி, எப்படி குறில் நெடிலாக அந்த எழுத்துக்களை பிரிக்கிறார்கள் அப்படின்னா அது உச்சரிக்கக்கூடிய கால அளவை வைத்து எழுத்துக்களை குறில் என்றும் நெடில் என்றும் பிரிக்கிறார்கள். அந்த கால அளவுக்கு என்ன பெயர் அப்படின்னா எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவிற்கு மாத்திரை என்பது பெயர். அதை மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாத்திரையை எப்படி அளக்குறாங்க அப்படின்னா கண்கள் இமைக்கக்கூடிய நேரமும் இந்த கை அப்படி நொடிக்கக்கூடிய நேரத்தையும் தான் நாம என்ன சொல்றோம், மாத்திரை அப்படின்னு சொல்றோம். அந்த மாத்திரை குறில் எழுத்தாக இருந்தால் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தாக இருந்தால் 2 மாத்திரை, மெய்யெழுத்தாகவோ ஆயுத எழுத்தாகவோ இருந்தால் அதற்கு அரை மாத்திரை. அப்போ கால அளவை எவ்வளவு நுட்பமாக குறிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது பாருங்க, மெய் எழுத்துக்களை 3 வகையாக பிரித்திருக்கிறார்கள். என்னென்ன வகை அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம், அப்படிதான் 3 வகையாக பிரித்திருக்கிறார்கள். அப்ப வல்லின எழுத்துக்கள் எவையெல்லாம் அப்படின்னா இக், இச், இட்டு, இத்து, இப்பு, இட் அப்படி சொல்லணும். அதை இர் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ இக், இச், இட்டு, இத்து, இப், இட், இது வல்லினம். மெல்லின எழுத்துக்கள் இங், இன், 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 இம், இன், அது மெல்லின எழுத்துக்கள். அதை நம்ம சொல்லும்போது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, அதோட ஊ சேர்த்து சேர்த்து கற்றுக் கொடுப்பாங்க. எப்படி சொல்லுவாங்க? இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது சொல்லி தருவாங்க. ஆனால் நாம் எப்படி படிக்கணும் அப்படின்னா, இங், இன், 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 இம், இன், அதெல்லாம் மெல்லின எழுத்துக்கள். அதே மாதிரி இ, இர், இல், இவ், இழ், இள், இதெல்லாம் இடையின எழுத்துக்கள். அதை நம்ம படிக்கும்போது எப்படி படிப்போம் அப்படின்னா, இ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இள்ளு, இதெல்லாம் இடையின எழுத்துக்கள் அப்படின்னு நாம் அழுத்தம் கொடுத்து சொல்லி கொடுப்போம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது. அடுத்தது பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று உயிர்மெய் குறில், இன்னொன்று உயிர்மெய் நெடில். இந்த உயிர்மெய் குறில் எழுத்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, 18 மெய் எழுத்துக்களோட 5 குறில் எழுத்துக்கள் இருக்கு பாருங்க. இது ரெண்டையும் பெருக்குனா கிடைக்கக்கூடிய 90 எழுத்துக்களும் உயிர்மெய் குறில். உயிர்மெய் நெடில் அப்படின்னா 18 மெய்யெழுத்தும் 7 நெடில் எழுத்தும் சேர்ந்து 126 எழுத்துகள் உயிர்மெய் நெடில். எழுத்துகள் இடப்பிறப்பு 4. இந்த தொப்புள்ள இருந்து புறப்படக்கூடிய அந்த காற்று 4 இடங்கள்ல வந்து தங்கும். அப்படி தங்கின பிறகுதான் எழுத்துகள் தோன்றும். அந்த 4 இடம் எதுன்னா மார்பு, கழுத்து, மூக்கு, தலை. இந்த 4 இடங்களிலே காற்று வந்து தங்கும். அதுதான் இடப்பிறப்பு. அப்படின்னா என்னென்ன? மார்பு, கழுத்து, மூக்கு, தலை. முயற்சி பிறப்பு. அந்த முயற்சி பிறப்புகளுக்கான உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா, இதழ். முதல்ல வாய், இந்த உதடு இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் நாம் இதழ்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த இதழ் முக்கியம். ரெண்டாவது பற்கள் முக்கியம். பல்லு நல்லா இருந்தால் தான் சொல்லு நல்லா இருக்கும். அதனால பல்லு. மூன்றாவது நாக்கு. இந்த நாக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது மேல்வாய், அதை அன்னம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நான்கும் சரியாக இருக்கும்போது எழுத்துகளின் உச்சரிப்பு மிகச்சரியாக இருக்கும். இப்படிதான் எழுத்துகள் பிறக்கின்றன. இன்னும் எப்படியெல்லாம் எழுத்துகள் பிறக்கின்றன அப்படிங்கிறத நாம அடுத்த காணொளியில பார்க்கலாம். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் தொடர்ந்து நான் போடக்கூடிய காணொளி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து படிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.